Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
Retro ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த ஆனி மாத பெயர்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா புத பகவான் மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு இருபத்தி மூணாம் தேதி ஜூலை மாதம். அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் மேஷத்துலேருந்து தன்னோட சொந்த வீடான ரிஷபத்துக்குள்ளே போகிறார். இப்போது இதை இதை சார்ந்து இதை பேஸ் பண்ணி தான் பலன்கள் வந்து இந்த ஆனி மாதத்துக்கு மாறுபடும். இந்த ஆனி மாதத்தில் ஏற்படக்கூடிய ரெண்டு பிர ரெண்டு பெயர்ச்சிகள், புத பகவான் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு போகிறாரு. அதே மாதிரி சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறாரு. Sanibhagwan வக்ரமாகிறாரு. வக்ரகாலங்கள் ஆறு மாத காலகட்டங்கள். இந்த இதை சம்பந்தப்பட்டு இந்த ஆனி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையான பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்றதை இப்போதைக்கு நம்ம பார்ப்போம். அன்பான மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியில் பிறந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். மிதுன ராசி நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒரு ஒரு வருஷமாக பன்னெண்டாம் இடத்துல இருந்த குரு நிறைய அலைச்சலை கொடுத்துருப்பாரு, சுப செலவுகளை கொடுத்துருப்பாரு. குரு பெயர்ச்சி வந்து ஜென்மத்துக்கே வந்துட்டார். இப்போது குரு பெயர்ச்சி ஆகி என்ன பண்ணுறாரு? அஞ்சாம் இடமான புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. ஏழாம் இடமான களத்திரஸ்தானமான மனைவி வழியை பார்க்குறாரு, மனைவி ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் பார்வையாக தன்னோட ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, கும்பராசியை பார்க்குறாரு, உங்களோட கும்பராசியை. நல்லா சாமர்த்தியமாக பேசி எல்லா காரியத்தையும் சாதிச்சுப்பீங்க இல்லையா? நீங்கள் நல்லா நல்லா பேசுவீங்க, ரொம்ப சிரித்து பேசுவீங்க, கலகலப்பாக இருப்பீங்க. ஆனால் உங்கள் வேலைன்னு வந்துட்டால் கராராக இருப்பீங்க. அதெல்லாம் முடியாது, சரி நல்லா சிரித்து பேசுகிறாரே இவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கொஞ்சம் கேட்பார், அதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பீங்க. அதுதான் உங்கள் கேரக்டர். ஓகே, அது நல்லது தான். ஏன்னா பகச்சிக்காமல் இருக்கிறத விட இல்லைன்னு சொல்லிட்டு போகிறது ரொம்ப நல்லது. ரெண்டாம் இடத்துல இருந்த Sevvai வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம் நீச்சம் பெற்ற Sevvai, அதாவது கடகத்தில் இருந்த Sevvai பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடமான தைரிய ஸ்தானத்துக்கு போயிட்டார். கேதுவோட கேது வந்து அங்கே இருக்கார் ஆல்ரெடி, அவரோட சேர்ந்து போயிட்டார் Sevvai. ரொம்ப தைரியம் ரொம்ப ஜாஸ்தி வந்துடும். என்னப்பா போன வாரம் சண்டை போட வரேன்னு என்ன வரவே இல்லை அப்படின்லாம் கேட்பீங்க. அந்த மாதிரிலாம் இப்போ அமைப்பு வரும் உங்களுக்கு. ரொம்ப தைரியஸ்தானம் ஜாதி பலப்பட்டுடுச்சு. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போது பிள்ளைகள் வழியில் பார்த்தீங்கன்னா அவங்க கல்விக்கான செலவுகள் ஏற்படும். பிள்ளைகள் வந்து வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சுப செலவுகள் நிறைய ஏற்படும் பிள்ளைகளால். திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்த குழந்தைகளுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கும். வரன் கிடைக்காம பல வருடமாக இயங்கிட்டு இருந்த மிதுனராசி அன்பர்களோட குழந்தைகளுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே சமயம் திருமணமாகி குழந்தை பிறக்காமல் ரொம்ப நாளாக காத்துட்ருக்கிற மிதுனராசி அன்பர்களுக்கு எல்லாமே இந்த ஒரு வருட காலகட்டம் ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்த குழந்தைக்காக வெயிட் பண்ணுறீங்க இல்லையா, சில பேர் ட்ரீட்மெண்ட்லாம் எடுப்பீங்க, அதாவது ஃபர்டிலிட்டி சென்டர்லாம் போவீங்க, அவங்களுக்கு எல்லாமே கை கொடுக்கும். ஃபர்டிலிட்டி சென்டர் போய் தான் பிறக்கணும்னு அவசியம் இல்லை. தெய்வ வழிபாடு, மன நம்பிக்கை, மன தைரியம், பாசிட்டிவ் தாட்ஸ், ஆரோக்கியமான எண்ணங்களோடு இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு ஐவி சென்டர் போகாமல், ஃபெர்டிலிட்டி சென்டர் போகாமல் உங்களுக்கு குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு வருட காலம் வந்து குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புகள் நிறையவே இருக்குது. குருவோட பார்வை உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. குரு கடாட்சம் இருக்குது. ஜென்ம குரு வனவாசம் அப்படிலாம் சொல்லுவாங்க. தொழில் ரீதியாக சில இடங்களுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சில நாடு சில இடங்களை போய் தங்கி தொழில் செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கும். கம்பெனி மூலமாக வேறு இடத்துக்கு அனுப்புவாங்க. ட்ராவல் இருக்கும். ட்ராவல் ஏன் இருக்கும்னா, இப்போ பன்னெண்டாம் பதினோராம் இடத்துல இருந்த சுக்கிர பகவான் மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு வந்துட்டார். ரிஷபத்துக்கு வரும்போது என்னென்னா ப பயணஸ்தானம், அயனஸ்தானம், சயனஸ்தானம் இல்லையா, அது வந்து நல்ல உபசயனஸ்தானம், நல்லா சாப்பிட்டு தூங்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். தூங்க தூக்கத்துக்கு ஏங்குவீங்க, தூக்கம் வராதா, ஐ மீன் தூக்கு தூங்க முடியாதா அப்படின்ற மாதிரி அமைப்பு, நல்ல உழைப்பும் இருக்கும், அதுக்கேற்ற தூக்கமும் வரும். ஆனால் தூங்குறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். இப்போ நல்லா தூக்கம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. டேப்லெட் போடாமே தூங்கலாம். முன்னாடிலாம் ரொம்ப டேப்லெட்லாம் போட்டுருந்தேன், அதெல்லாம் இப்போ இல்லை, நல்லா தூக்கம் வருதுன்றீங்க. அந்த மாதிரி அமைப்பு இப்போ இருக்குது. ஜென்மகுரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதை எந்த தடைகள்லாம் வந்ததோ இத்தனை நாள் எல்லாத்தையும் தக தகர்த்து விட்டுருவார். சூரியன் வேறு இருக்கார், மூன்றாம் இடத்து தைரியாதிபதி சூரியன். ஆனி மாதம் ஃபுல்லாக இருப்பார். ஆனி மாதம் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு நெருப்பு கிரகம் இல்லையா. இத்தனை நாள் உங்களை வந்து ரொம்ப பேசிகிட்டே இருந்தாங்கன்னா கொஞ்சம் விலகியே போயிடுவாங்க. வா அவன் எரிஞ்சு விழுந்துருவான்ப்பா, நம்மளும் இன்னும் அந்த அந்த ஃபயர் அப்படியே நம்ம மேலே திருப்பி விட்டுருவோன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. மனைவி வழியில் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால மனைவி அவர்களுக்கு உங்கள் கணவனோ இல்லை மனைவியோ அவங்களுக்கு இடம், அவங்க செ வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அலுவலக ரீதியாக அவங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதனால் உங்கள் இஎம்ஐ கொஞ்சம் குறையும், உங்களோட செலவுகளை நீங்கள் குறைச்சிக்கலாம். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய Sanibhagwan தகப்பனார் வழியில் கொஞ்சம் மாற்றங்களை ஏற்படுத்தலாம். அதாவது அவர் உடல் உபாதைகள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவர் உடல் உடம்புக்கு ஏதாவது வந்தது அப்பாவுக்கு அப்படின்னா உடனே போயிட்டு மருத்துவரை போயிட்டு உடனே அணுகி அதுக்கான தீர்வு என்னவோ அதை பார்த்துருங்க. போஸ்ட்போன் பண்ணாதீங்க, காலத்தை கடத்தாதீங்க, சரிங்களா? நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தகப்பனாருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வாய்ப்புகள் இருக்குது. இடுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கணுக்கால் சொல்லுவோம் இல்லையா, அந்த கணுக்காலில் வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது தகப்பனாருக்கு. அதனால் இந்த பாதம் சம்மந்தப்பட்டது, இடுப்பு சம்மந்தப்பட்ட இடுப்பு கீழ்பாகங்கள் கொஞ்சம் பாதிப்புகளுக்கு உள்ளாகும். இந்த பா பாத்ரூமில் வழுக்கி விழுறது அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பாத்ரூம்குள்ளே போகும்போது கிரிப் செப்பல்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி போட்டுக்க சொல்லுங்கள். வயசானவங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் கண்காணிப்போட பார்த்துக்கோங்க இன்னும் ஒரு ஒன்பது மாத காலகட்டத்துக்கு, சரிங்களா?
அதனால் பெரியவங்களுக்கு என்ன வருதோ தகப்பனார் வழி அவங்களுக்கு எல்லாமே உடனே அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான விஷயங்களை உடனே பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் அவங்களுக்கு. எனக்கு வேலை இருக்குது, கரெக்ட், எல்லாருக்குமே வேலை தான் இருக்குது, இல்லாமல் இல்லை, வேலை இருக்குது, நான் போயிட்டுருக்கேன், என்னை போய் பேச சொல்கிறியே அப்படிலாம் பேசாதீங்க. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கும் அதே தான், உங்களுக்கும் வயசாக போகுது, எனக்கும் வயசாக போகுது. அந்த காலத்தில் இதே மாதிரி தான் நம்மளும் எங்கேயும் உட்காந்துருப்போம். ஏன்னா நம்மகிட்ட பேச மாட்டாங்களா, அனுசரணையாக சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டாங்களா அப்படின்லாம் கேட்பாங்க. கேட்கறதுக்கு அந்த மாதிரி ஏங்கிடுவோம். அதனால் இந்த காலகட்டம் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதான் உங்களுக்கு ரிட்டர்ன் ஆக போகுது இல்லையா? ஒரு ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா பத்து வருஷம் கழிச்சு நூறுரூபா வரும். அதே தான் உங்களுக்கு, நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதான் அறுவடை பண்ண போகிறீங்க. பெரியவங்களுக்கு எப்போவுமே நீங்கள் நல்லா பேசக்கூடிய மிதுனராசினியர்கள் தான், நல்லா வாக்குத்தன்மை எல்லாமே உண்டு. வக்கீலாக இருந்தீங்கன்னா பயங்கரமாக பேசுவீங்க, வக்கீலுக்கான தொழில் உங்களுக்கு ரொம்ப நல்லா செட் ஆகும். அதே சமயம் அதே வக்கீல் திறமையை எடுத்து வந்து வீட்டில் காட்டாதீங்க, அவ்வளோதான். இந்த வீட்டில் வந்து உங்கள் கணவன் வேலை, கணவனாக என்ன செய்ய முடியுமோ மனைவிக்கு அதை செய்யுங்க, தகப்பனாக என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க, மகனாக என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க, மனைவியாக என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. எல்லாமே சிறப்பாக நடக்கும். இந்த ஆனி மாதம் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் விசுவாச வருஷத்தில் ரெண்டு கிரகணங்கள், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்னு இருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய சந்திர கிரகணமானது கும்பராசியில் நடக்குது. சதயம் பூரட்டாதி நட்சத்திரங்களில் சந்திர கிரகணம் ஏற்படுது. அப்போ இந்த சதயம் ராகு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களான சதயம், சுவாதி, திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரங்களும், அது இல்லாமல் பூரட்டாதி நட்சத்திரம் gurubagavan சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சாந்தி பரிகாரம் செய்து கொள்ளணும். எப்போனா இந்த கிரகண சமயத்தப்ப, இந்த செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தப்ப இதே மாதிரி சாந்தி பரிகாரம் பண்ணணும். அதே மாதிரி மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் மூணாம் தேதி இன்னொரு சந்திர கிரகணம் வருது. அது வந்து பூர நட்சத்திரம் சிம்மராசியில் ஏற்படுது. அப்போது சிம்மராசியில் பிறந்தவங்க எல்லாருமே கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். பூரம், பூராடம், பரணி இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கட்டாயம் பண்ணிக்கணும். அதே மாதிரி மகா நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மூலா நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுமே பார்த்தீங்கன்னா பரிகாரம் பண்ணிக்கணும். உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இன்னொரு நட்சத்திரமான கிருத்திகை, சூரியனோட நட்சத்திரங்கள், இதில் பிறந்தவங்களும் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். இந்த சந்திரகிரகணத்தப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து எந்த தேவதா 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 உபாசனை, அதாவது எந்த சுவாமி ரொம்ப பிடிக்குமோ அந்த சுவாமி மூலம் ஏற்படக்கூடிய ஜபங்கள் நிறைய நீங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிரகண நேரங்களப்போ கிரகண நேரங்களப்போ உங்களுக்கு இந்த எந்த மணி வச்சுருக்கீங்களோ அந்த ஐம்பத்தி நாலு கவுண்ட்டு, நூற்றி எட்டு கவுண்ட்டெல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி கவுண்ட் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த சுவாமி உங்களுக்கு பிடிக்குமோ அந்த சுவாமியோட காயத்ரியோ இல்லை மூல மந்திரமோ சொல்லலாம், சரிங்களா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விநாயகரோட ஸ்லோகங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓம் ஏகதந்தாய வித்மஹி வக்ரதுண்டாய திமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயா, இது வந்து காயத்ரி சொல்லலாம். ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சங்கடம் நிவாரய நிவாரய ஹும்பட் சுவாஹா. எந்த சங்கடமாக இருந்தாலும் இந்த மந்திரம் ஜபம் பண்ணும்போது இந்த சங்கடங்கள் கட்டாயம் நீங்கிடும் விநாயகர் விநாயகர் பெருமான் அருளால். எல்லாத்துக்குமே முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவர் வழிபாடு பண்ணிவிட்டு எந்த விஷயங்கள் தொடங்கினாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ரொம்ப பிரச்சனைகள் ஏதாவது இருந்து அதுக்கு வழக்கை வழக்கை சந்திக்க போகிறீங்க, ஒரு முக்கியமான நபரை சந்திக்க போகிறீங்க அப்படின்னா என்ன, ஒரு பக்கத்தில் இருக்கிற அருகாமையில் இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு மூணே மூணு தேங்காய் சூறக்காய் விட்டுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, எல்லா காரியமும் ஜெயமாகும். எப்போவுமே என்ன கஷ்டம் வந்தாலும் நாமஸ்மரணம் பண்ணிகிட்டே இருங்க. நாம ஜபம் வந்து நாம ஜபத்துக்கு இருக்கிற ஒரு சிறப்பான ஒரு வழிபா சிறப்பு சிறப்பு என்னென்னா, எத்தனையோ பூஜைகள் பண்ணாலும் சரி, எத்தனையோ வேதங்கள் படித்து ஹோமங்கள் பண்ணி எல்லாமே பண்ணாலும் சரி, அதுக்கு எல்லாமே பலன் உண்டு. ஆனால் நாமஸ்மரணைக்கு வந்து தனிப்பட்ட பலன் உண்டு. உங்கள் உடம்பு உடம்பு உடம்பே வந்து ஒரு ஃபோர்ஸ் வந்து ஒரு ஆறான்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து அப்படியே கிரியேட் ஆகும் உங்கள் உடம்புல. நாமஸ்மரணம் ஓம் நம சிவாய அப்படின்னு, ஓம் நமோ நாராயணா, ஓம் துர்காதேவி நமோ நமக, உங்களுக்கு எந்த சுவாமி பிடிக்குதோ ஓம் மகாலட்சுமி நமக, யார் என்ன சொல் எந்த எந்த சுவாமியை நோக்கி நீங்கள் தவம் பண்ணணும் ஜபம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மந்திரங்கள் உங்களுக்கு கட்டாயம் வந்து சித்தி ஆகும்போது உடல்நிலை மாற்றம் ஏற்படும், முகத்தில் தேஜஸ் ஏற்படும், வாக்கு வன்மை ஏற்படும், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் தானாகவே நடக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.